வணக்கம். புதிய பார்வையாளர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க. இந்த சேனலை பார்ப்பதற்கு நன்றி. 12 லக்ன பலனில் இன்று kanni lagnam பற்றி பார்ப்போம். kanni lagnam, இவர்கள் எல்லோரிடமும் இரக்கமும் பரிதாபமும் கொண்டவர்கள். இவர்களுக்கு மற்றவர்கள் கஷ்டப்பட்டாலே பிடிக்காது. ஏதாவது உதவி செய்ய வேண்டும் என்று நினைப்பார்கள். சதா சிந்தனை உள்ள முகமும் கூர்மையான மூக்கும் கொண்டவர். பயந்த சுபாவம் உள்ளவர். அன்புக்காக ஏங்குபவர். முதல் பாதி வயதில் அலட்சியத்தால் வாழ்வில் முன்னேற்றம் குறைவு. பின் வயதுகளில் சுதாகரித்து கொண்டு செல்வத்தை குவித்து விடுவார்கள். யார் மனதையும் புண்படுத்தக்கூடாது என நினைப்பார்கள். சோம்பேறித்தனம் அதிகம். அதிர்ஷ்டத்தை நம்புவார்கள். விதியை நம்புவார்கள். மனிதனுக்கு nallaneram மிக முக்கியம் என அடிக்கடி கூறுவார்கள். ஜோதிடத்தில் அபார நம்பிக்கையும் அதில் நல்ல அறிவும் உண்டு. பொது அறிவு அதிகம். பிறரின் எதிர்காலத்தை அறிந்து கூறுவார். மற்றவர்களுக்கு நல்ல அறிவுரை கூறுவார். இவரின் அறிவுரைகள் வழிகாட்டுதலால் பிறர் நன்மை அடைவார்கள். ஆனால் இவரால் அதை கடைபிடித்து முன்னேற முடியாது. இவரின் உழைப்பு பிறருக்குத்தான் பயன்படும், இவருக்கு பயன்படாது. உடன்பிறப்புகள் மீது அதிக பாசம் உள்ளவர். புத்தகம் படிக்கும் பழக்கம் உள்ளவர். எப்போதும் புத்தகத்தை உடன் வைத்திருப்பவர். எதையாவது திட்டம் போட்டுக்கொண்டே இருப்பார். நிஜத்தை நம்பாமல் நிழலை நம்புவார். தனக்கு பெரிய எதிர்காலம் இருக்கிறது என்ற நம்பிக்கையிலேயே காலம் தள்ளுவார். மனைவியை மிகவும் நேசிப்பார். எப்போதும் கலகலப்பாக சிரித்துக்கொண்டே மற்றவர்களையும் சிரிக்க வைப்பார். தான் என்ன துன்பப்பட்டாலும் மற்றவர்களிடம் தன் நிலையை காட்ட மாட்டார், மறைத்து விடுவார். யாராவது இவரை திட்டினால் பொறுத்து கொள்ள மாட்டார். இவர்கள் நல்ல எழுத்தாளர்கள். பல புத்தகங்களை எழுதும் வாய்ப்பு இவருக்கு கிடைக்கும். பின் வயதில் அதிக செல்வமும் பணமும் சேர்ப்பார். தனிமையே மிகவும் விரும்புவார். இவர்கள் மிகவும் சாந்தமான குணத்தை உடையவர். உண்மையானவர். இளமையிலேயே மிக்க அறிவும் நினைவாற்றலும் கொண்டவர். கலை மற்றும் கைத்தொழிலில் ஆர்வம் கொண்டவர். பெண்களுடன் இணைந்து செயல்படுபவர். சிறந்த கல்வியாளர். பார்த்தவுடன் செய்திகளை விளக்கும் தன்மை கொண்டவர். ஒரு பொருளை மதிப்பீடு செய்வதில் வல்லவர்கள். ராஜதந்திரி. மிகவும் சிக்கனமானவர்கள். நுண்கலையில் வல்லவர். பிரசித்தி பெற்றவர். எங்கும் செல்வாக்கு இவருக்கு நிறைந்திருக்கும். உயரமாக இருப்பார்கள். வேகமாக நடக்கும் இயல்பு உடையவர். புதன் அதிபதியாவதால் அபாரமான அறிவுத்திறன் இருக்கும். எதையும் ஒரு தடவைக்கு மேல் சிந்தித்து செயல்படுவார். மனப்பக்குவம் உடையவர். இவர் ஒரு சிந்தனையாளர். எதையும் ஆராய்ச்சி செய்து கொண்டே முடிவெடுப்பார். திறமையாக பேசும் ஆற்றல் உள்ளவர். தொழில் மற்றும் வியாபார ஸ்தலங்களில் சாமர்த்தியமாக பேசும் குணம் இயற்கையிலேயே இவருக்கு அமைந்துவிடும். எதையும் விரைவில் புரிந்து கொள்ளும் தன்மை உடையவர். லக்னாதிபதியே 10ஆம் அதிபதியாக வருவதால் வெளியூர் வெளிநாட்டில் சென்று தொழில் செய்தால் சிறப்படைவார். கையில் யார் பணமாவது இவருக்கு புரண்டு கொண்டே இருக்கும்.
தொழில் எழுத்தாளர்கள், கவிஞர்கள், பாடகர்கள், பாடலாசிரியர்கள், டைப்பிஸ்ட், கணக்கு, ஆடிட்டிங், வழக்கறிஞர் மற்றும் பொறியியல், விவசாயம் போன்ற உத்தியோகங்கள் இவருக்கு அமையும். நோய்களில் அர்த்தமற்ற கவலைகள், மனக்குழப்பம், நரம்பு சம்பந்தமான வியாதிகள், ஜீரணம் சம்பந்தமான வியாதிகள் இவரை அடிக்கடி தாக்கக்கூடும். இன்று கன்னி லக்னம் பற்றி பார்த்தோம். அடுத்த பதிவில் துலா லக்னம் பற்றி பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.